தாவத்தத்தாய் இதாதான் என்னை அழைக்கும் பொழுது அழைக்கிறவனுடைய அழைப்புகளுக்கெல்லாம் நான் மறுமொழி சொல்லுகிறேன். எனவே வல்யஸ்தஜீபூலி, என்னுடைய பதிலை தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் 2:186. அதே மாதிரி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு பிரச்சாரம் செய்யும் பொழுது அல்லாஹ்வை பற்றி அறிமுகம் செய்யும் போது எப்படி பண்றாங்கன்னு கேட்டா, சும்மா தூபு இலைஹி, அவனிடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், இன்ன ரப்பி கரீப் முஜீப், என்னுடைய இறைவன் கரீப் கிட்டத்தில் இருக்கிறான், முஜீப் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வனா இருக்கிறான். முஜீப்னா பிரார்த்தனை ஏற்றுக்கிறவன். என்னுடைய ரப்பு வந்து கரீபாக கிட்டத்தில் இருக்கிறான், முஜீபாக பிரார்த்தனை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான் என்று சாலிஹ் நபி அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்கு பிரச்சாரம் செய்யும் போது அல்லாஹ்வை எப்படி கொண்டு நிப்பாட்டுறாங்க? அட அல்லாஹ் எங்க இருக்க நினைக்கிறாரா, அவனுக்கு தூரமா கிடையாது, கிட்டத்தில் இருக்கிறான் என்று சொன்னதாக 11வது அத்தியாயத்துல 61வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே சொல்லுமாறு அல்லாஹ் கட்டளையிட சொல்லுகிறான். என்ன கட்டளை என்று கேட்டா, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் லலல்து, நான் வழி தவறி போய்விட்டால், இன்னமா அதில் அலா நப்சி, எனக்கு எதிராகத்தான் நான் வழி தவறுகிறேன். வழி தவறுனா அல்லாஹ்வுக்கு நஷ்டம் கிடையாது. நான் வழி கட்டுட்டேன்னு சொன்னா அது எனக்கு தான் கேடு என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். இனிஹித்த தைத்து, நான் நேர் வழி பெற்று விட்டால் அது என் திறமையினால் இல்லை, சும்மா யூஹா இலைய யூஹி இலைய ரப்பி, என் இறைவன் எனக்கு அறிவிக்கிற செய்தியின் அடிப்படையில தான். நான் வழி தவறினால் அதுக்கு நான் பொறுப்பாளி, நான் நேர்வழி பெற்றால் என் இறைவன் தான், இறைவன் தந்த செய்தி அதுக்கு காரணம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். மேலும் சொல்லுங்கள், இன்னஹு சமீஉன் கரீப், என்னுடைய இறைவன் அனைத்தையும் செவியேற்பவன், அருகிலே இருப்பவன். அருகிலே இருப்பவன் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். தன்னைய கிட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி வந்து எவ்வளவு கிட்டத்தில் இருக்கிறான்? இது 34:50 இருக்கிறது. எவ்வளவு கிட்டத்தில் இருக்கிறான்னு கேட்டா 50வது அத்தியாயம் 16வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வலக்கத் ஹலக்னல் இன்சான், மனிதர்களை நாம் படைத்திருக்கிறோம். வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனுடைய உள்ளத்தில் ஏற்படுகிற ஊசலாட்டத்தையும் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். வாயில வர்ற வார்த்தையை தான் அறிவு கொண்டு கிடையாது, மனசில் ஓடுகிற என்ன ஓட்டங்களையும் நாம் என்ன செய்கிறோம், அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்பை விட அவனுக்கு நாம் கிட்டத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுக்கு வந்து அவனுடைய பிடரி நரம்பு தான் அவனுக்கு கிட்டத்தில் இருக்கிறது. ஒரு மனிதன் என்பது மனுஷன் யாரு? இந்த கையா மனுஷன், இந்த காலா மனுஷன், இந்த உடல் உறுப்புகளா மனுஷன்? மனுஷன் மூளைதானுங்க. மனுஷன் யாரு? மனிதன் என்று நம்ம எதுல சிந்திக்கிறோமோ, எதுல கவலைப்படுறோமோ, எதுல சந்தோஷப்படுறோமோ, எதுல ஆராய்ச்சி பண்றோமோ, எதுல எல்லா விஷயங்களும் தீர்மானிக்கப்படுகிறதோ அதுதான் மனுஷன். அது இங்கதான் இருக்கிறது. இந்த மூளைக்கு வந்து ரொம்ப கிட்ட இருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா பிடரி நரம்பு. இங்கதான் அல்ல மொத்த கனெக்ஷனே வச்சிருக்கிறான். பிடரி நரம்புல உள்ள கனெக்ஷன் அங்கதான் எல்லாம் பிரிக்கிறது. இந்த இடத்துல எல்லா ஜங்ஷன் பாக்ஸ் மாதிரி வச்சு இந்த இடத்துல எல்லாம் அந்த எல்லாத்தையும் கனெக்ஷன் ஒன்னா சேர்ப்பாங்க இல்லைங்க. ஜங்ஷன் பாக்ஸ் ஜங்ஷன் பாக்ஸ் இந்த பிடரி தான். இங்க இருந்தா கைக்குரிய கமாண்ட் தனியா பிரியும், காலுக்குரிய கமாண்ட் பிரியும், நகத்துக்குரிய கமாண்ட் தனியா பிரியும், ஒவ்வொரு மயிர்கால்களுக்குரிய கமாண்ட் தனியா பிரியும், இதயத்துக்கு உள்ள கமாண்ட் தனியா போகும், கிட்னிக்கு உள்ள ஆர்டர் அங்க இருந்தா பிறப்பிக்கப்படும். எப்ப ஒண்ணுக்கு போகணுங்கிற அதான் தீர்மானிக்கும். ஆர்டர் அங்க போகும், ஓடு சீக்கிரம் ஓடு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் இங்க இருந்து வரும். அந்த மூளையில இருந்து அந்த பிடரி நரம்பு வழியா வரும். அது மனிதனுடைய மூளைக்கு, மனுஷனுக்குன்னா மனுஷனுடைய மூளைக்கு, மனுஷனுடைய மூளைக்கு எது ரொம்ப கிட்ட இருக்குன்னு கேட்டா அவனுடைய பிடரி நரம்பு கிடையாது. அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய மூளைக்கு கிட்டத்துல பிடரி நரம்பு இருக்குன்னு நீ நினைக்கிற, அதுக்கு கிட்ட நான் இருக்குங்கிறாளா? உனக்கு கிட்டத்துல இருக்கிறதுப்பா உன் கையை விட உன் பிடரி நரம்பு தான் உனக்கு கிட்டத்துல இருக்குது. என் கையை வந்து எனக்கு கிட்டத்துல இல்ல. என்னுடைய மூளையை வச்சு பார்க்கும் பொழுது அங்க இருந்து ஒரு மீட்டர் தள்ளி இருக்குது. ஒரு மீட்டர், அரை மீட்டர் வருமா இல்லையா? அரை மீட்டர் தூரத்துல என் கை இருக்குது. இது கிட்ட கிடையாது. எனக்கு கிட்ட உள்ள எதுன்னு கேட்டா என்னுடைய பிடரி நரம்பு தான். உங்களுக்கு அதான் ஒவ்வொரு மனுஷனுடைய மூளைக்கும் அவனுடைய பிடரி நரம்பு தான் கிட்டத்துல இருக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வநஹனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், உன்னுடைய பிடரி நரம்பை விட உனக்கு நான் நெருக்கமா இருக்கிறேன். இது கிட்டப்பா, அதுக்கு கிட்ட நான் இருக்கிறேன். அட பாவி, இவ்வளவு கிட்ட உட்கார்ந்து என்ன அங்க போய் கூப்பிடுற? நான் ஒரு 500 கிலோமீட்டர்லடா, எனக்கு ஒரு ஒரு கணக்கே வராத, மூளையிலே நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், அவ்வளவு கிட்ட இருக்கிறேனே அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். நான் தான் உள்ளதுலே மகா கிட்ட இருக்கிறேன். உன் பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் கேட்கிற உதவியை விட, உன் தோல்ல தூக்கி வச்சுக்கிறிய அவன் கேட்கிற உதவியை விட, உன் மடியில சுமந்துகிட்டு இருக்கிற உதவியை விட, ஒரு பெண் வயிற்றுல சுமந்து கொண்டிருக்கிறார கரு அது கிட்டத்துல இருக்கிறதை விட ரொம்ப கிட்டத்துல இருக்கு நான் தான் பிடரி நரம்பை விட கிட்டத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதனால நம்ம என்ன செய்யறோம்? ராத்திரில கேட்கிறோம், பகல்ல கேட்கிறோம், சத்தம் போட்டு கேட்கிறோம், மெதுவா கேட்கிறோம், 1000 பேர் கேட்கிறோம், 10,000 பேர் கேட்கிறோம், எங்க இருந்து வந்தாலும் கேட்கிறோம், எத்தனை பேர் வந்தாலும் கேட்கிறோம், எதை வேணாலும் கேட்கிறோம். காரணம் என்ன? கிட்ட இருக்கிறான். இப்ப நீங்க வந்து அவரையும் இப்படி ஆக்கி விட்டிய, ஆண்டவரே என்ன எங்க வந்து வச்சுக்கிட்டீங்க? அவர் வந்து பிடரி நரம்பை விட அல்லாவுக்கு போட்டி அவர் முதுகி நிற்கிறான்னு அர்த்தம். இப்ப அல்லாஹ் தள்ளி விட்டுவிட்டு அவரை கொண்டு போய் பிடரி நரம்புக்கு மேல நீங்க உட்கார வச்சு விட்டீங்க, அவர்கிட்ட ஆக்கி போடுறீங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு கருத்தை நீங்க 50:16 நீங்க பார்க்கணும். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒரு மனிதன் சூரத்துல் வாக்கியாவில் 56வது அத்தியாயத்துல 83, 84, 85 வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு மனிதன் மரண வேலையை நெருங்கலாம், தொண்டை குழிக்கு உயிர் வந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சமா உடல் செத்துக்கிட்டே வந்து தொண்டை குழி வரைக்கும் வந்துருச்சு, இந்த போக போறான். அதை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பலவுலா இதா பலகத்தில் ஹுல்கும், உயிர் மூச்சு தொண்டை குழியை வந்து அடையும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா காலில் உள்ள உயிர் போய், தொடையில உள்ள உயிர் போய், இடுப்புல உள்ள உயிர் போய், வயிற்றுல உள்ள உயிரெல்லாம் போய், கையில உள்ள எல்லாம் போய், கடை போயிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா செயல் எழுந்துகிட்டே வரும். அதுக்கப்புறம் இங்க வரும், இங்க உள்ள நிற்கும் உயிர் மூச்சு. அதை அடையும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வான்தும் ஹீனையும் தங்குவோம், நீங்கள் இப்ப பார்த்துட்டே இருக்கிறீங்க, இப்படி கண்ணு ஏற கட்டும். இந்த செத்து போறவனை பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி கை காலெல்லாம் செயலிழந்துட்டு போகும், தொண்டை குழிக்கு வந்துடும், இப்படி கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா சுருவும். இதை நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். இது சொல்ப அல்லாஹ் சொல்றான், வநஹுனு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். இந்த நேரத்துல நீங்க தான் கிட்டத்துல இருந்துட்டு போய் நவர மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு அன்கண்டிஷன் நோயாளியா இருந்தால் அவர் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள் விட்டு போடுவாங்களா? விட மாட்டாங்க. கிட்டத்திலே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஏதோ தொலைஞ்சு எப்ப சாவான்னு கிழமை என்னைக்கு சாவான்னு நினைக்கிறார்கள் விட்டு போயிருவாங்க. உண்மையில பாசம் வச்சுக்கிட்டு தான் செய்வாங்க, அவ்வளவு நெருக்கமா நகரவே மாட்டாங்க. அது சொல்றான் அல்லாஹ், அடே இந்த கண்டிஷனுக்கு வரும்போது நீங்க கிட்ட ஒட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறிய, உன்னை விட நான் அவனுக்கிட்ட இருக்கேன்டா. அல்லாஹ் சொல்றான், உன் அக்ரபு இலைஹி. இந்த சாவ கிடக்கிறவனுக்கு யார் கிட்ட இருக்கா தெரியுமா? உங்களை விட நான் அவனுக்கு நெருக்கமா இருக்கிறேன். வலாக்கின் லா துப்சிரூன், நீங்க பார்க்க மாட்டீங்க. நான் கவனிச்சுதான் இருக்கிறேன். தொண்டைக்குழி வந்தவன் நான் தான் நிற்கிறேன், உங்களுக்கு வந்து நான் நின்று இருக்கிறேன், என்ன நீங்க பார்க்க மாட்டீங்க அப்படின்னு 56வது அத்தியாயத்துல அல்லாஹ் வந்து 83, 84, 85 சொல்றான். இதெல்லாம் எதுக்கு கேட்டா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து அவன் எல்லாத்துக்கும் அருகில் இருக்கிறான் அப்படிங்கிற அவனுடைய தனித்தன்மை. அந்த தன்மையை கொடுத்துட்டு நீங்க மனுஷன் போய் கேட்க இயலாது. அது மாத்திரம் இல்லாம அல்லாஹ்ட்ட கேட்கறதுக்கு உள்ள இன்னொரு சிபத்து என்னன்னு கேட்டா, எது வேண்டாலும் செய்யறவரா இருக்கணும். ஒரு ஆள்கிட்ட போய் கேட்கறீங்க, எதை வேண்டாலும் கேட்பீங்களா? ஒரு டாக்டர் இருக்காரு, ஒரு மளிகை கடையில போய்கிட்டு ஒரு பென்டியம் 4 கம்ப்யூட்டர் ஒண்ணு வேணும். அட பைத்தியக்கார போய் மளிகை கடையில வந்துட்டு பென்டியம் போறா சொல்லுவானா இல்லையா? அவன்கிட்ட என்ன கேட்க மாத்திரம் கேட்கணும். அல்லது பென்டியம் கம்பெனி அவன்கிட்ட போய்கிட்டு காம்பா கம்பெனில போய்கிட்டு ஒரு 2 மூட்டை அரிசி சம்பா அரிசி இருக்குமான்னு கேட்டா மண்டல்ன்றாங்க. இல்லையா? அப்ப அல்லாட்ட கேட்கிறதா இருந்தா என்ன? அப்ப ஒருத்தன் நம்ம என்ன லிமிட் வச்சுக்கிறோம்னா, இவன்ட்ட இதைத்தான் கேட்போம், அவன்கிட்ட அதைத்தான் கேட்போம், அவன்கிட்ட அதை கேட்போம், எல்லாத்தையும் ஒருத்தன் கேட்போமா? எல்லாத்தையும் கேட்க மாட்டோம். எல்லாத்தையும் கேட்கிறதா இருந்தா ஒருத்தன் தான் கேட்போம். எதை வேண்டாம் கேட்போம் அப்படிங்கிற நிலையில் வைத்து கேட்கிறதா இருந்தால் அது அல்லாஹ்வுக்கு சொந்தம். அவன்கிட்ட அரிசியும் கேட்போம், பருப்பையும் கேட்போம், புளியையும் கேட்போம், வசதியும் கேட்போம், காரை கேட்போம், பங்களாவை கேட்போம், நோய் வரது கேட்போம், மனசு நிம்மதியை கேட்போம். ஒருத்தன் வேணா அரிசி போட்டாலும் யாராவது நாசமாக்கணும் நாசத்தையும் கேட்போம், என்ன வேணாலும் கேட்போம் இல்லையா? சந்தோஷத்தை கேட்போம், பிள்ளைய கேட்போம், என்ன வேணாலும் கேட்போம். இதைத்தான் அவன்கிட்ட கேட்கணும், இதைத்தான் கேட்கக்கூடாதுங்கிற ஒரு வரமுறையெல்லாம் கிடையாது. எதை வேண்டாலும் கேட்கலாம். அப்ப எதை வேண்டாலும் கேட்கிற நிலையில ஒருத்தனை நிப்பாட்டி கேட்கிறதாக இருந்தால் அந்த உதவி ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடத்தில் தான் அந்த உதவியை தேடுவோம். நீங்க என்ன பண்றீங்க? நாகூர் ஆண்டவர்ட்ட என்ன கேட்கறீங்க? மைதீன் ஆண்டவர்ட்ட என்ன கேட்கறீங்க? இறந்து போன ஆள்கிட்ட என்ன கேட்கறீங்க? என்ன வேணாலும் கேட்கறீங்க. அல்லாட்ட கேட்கிற மாதிரி வசதியை கேட்கறீங்க, பிள்ளையை கேட்கறீங்க, விசாவை கேட்கறீங்க, பாஸ்போர்ட் கேட்கறீங்க, நிம்மதியை கேட்கறீங்க, லாட்டரி எடுத்து வச்சுட்டு பணம் விழுவுன்னு கேட்கறீங்க. என்னதான் கேட்கணும்னு வரம்பு கிடையாது. ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் தான் குன் ஃபயகூன். அவன் எப்படிப்பட்ட ஆளு? ஏன் அவன் எதை வேணாலும் கேட்கணும்னு கேட்டா அவன் வச்சுக்கிற வேண்டிய தேவையே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் ஆகும் ஆயிரம். என்ன தயாரிச்சு வச்சுக்கிறது, அடிக்க வச்சிருந்தா தருவானா? அடிக்க வச்சிருந்தா ஸ்டாக் இல்லைன்றான். 100 கம்ப்யூட்டர் வச்சிருக்கான், 102 பேர் போனா 2 பேருக்கு இல்லைன்றாங்க. அல்லாஹ் வந்து ஸ்டாக் வச்சிருக்கணுமா? நீ கேட்டவன் அவன் என்ன செய்வான்? ஆமா வந்துடும். குன் ஆகு என்று சொல்வான், உடனே ஆகிவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஆற்றலை சொல்லும்போது 2 217, 3 47, 3 59, 6 73, 16 40, 19 35, 36 82, 40 68, இதுல எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா ஆகு என்றால் ஆகிவிடும் என்ற அளவுக்கு உள்ள 2 117, 347, 359, 673, 1640, 1935, 3682, 4068, இதெல்லாம் ஆகிண்டாயிரும்டா. எதுனா கேளு, எதை வேண்டாலும் கேளு என்ற உதவி தேடு அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அதே மாதிரி இம்மின் இந்தனா இல்லா ஹசா இம்மின் செய்யின் இல்லா இந்தனா ஹசா, எந்த விஷயமா இருந்தாலும் அந்த கஜானா என் கையில தான் இருக்குது. 15:21 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 63:7 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் என்னன்னு கேட்டா எதை வேண்டாலும் கேட்கலாம் என்று வரம்பே கட்டாமல் தேடுகிற உதவிதான் ஈயாக்க நஸ்தைன்ல சொல்லப்படுகிற இந்த உதவி தேடுதல் என்பது வேற. மனிதனிடத்திலே மனிதனாக அவனை நினைத்து உதவி தேடினால் அது குற்றமில்லை. மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய சிபத்து இருப்பதாக நினைத்து உதவி தேடினால் அது ஈயாக்க நஸ்தைன் என்பதற்கு எதிரானது என்று புரிந்து கொண்டோமேயானால் இதுல குழப்பம் கிடையாது. இது குறித்து மேலும் சில விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம்.